வணக்கம் உறவுகளே. கடந்த 8ஆம் தேதி காவலர்களால் அடித்து படுகொலை செய்யப்பட்ட முருகனின் பூதவுடல் இன்று திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலிருந்து நீதியரசர்களின் ஆணைக்கிணங்க பெறப்பட்டு இன்று அவரது சொந்த ஊரான வடக்குப்புதூர் கிராமத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. நல்ல தீர்ப்பை எதிர்பார்த்து கொண்டிருந்த சூழலில் நீதியரசர்களும் சதி செய்தது மிகுந்த மனவேதனை அளிக்கின்றது. நீதியை நிலைநாட்டக்கூடிய நீதியரசர்களும் அங்கே நடந்த நிகழ்வுகளையும் காணொளி மூலம் கண்டு அவருக்கு செய்யப்பட்டிருந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் இருந்த தகவலையும் பார்த்த பின்பும் கூட அவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்ய நீதிமன்றம் தீர்ப்பளிக்காதது மிகுந்த மனவேதனை அளிக்கின்றது. மீண்டும் நல்ல தீர்ப்பையே எண்ணி காத்திருக்கின்றோம். மேலும் மறைந்த முருகனின் துணைவியாருக்கு அரசு வேலை வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது. முருகனின் பூத உடலுக்கு சங்கரன்கோவில் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள தேவேந்திர குல மக்கள் அனைவரும் அஞ்சலி செலுத்தி அவரது இறுதி ஊர்வலத்திலே கலந்து கொண்டார்கள். முருகனின் இறப்புக்கு சட்ட ரீதியான போராட்டத்தை கையில் எடுத்து அதனை வெற்றி காண்க வேண்டும். வெற்றி காண்போம் என்கின்ற நம்பிக்கையும் நமக்குள்ளது. அதனை ஒருபோதும் என் தொப்புள் கொடி உறவுகள் மறந்துவிட மாட்டார்கள். சட்டத்து ரீதியான போராட்டத்தில் வெற்றியடைவோம். மேலும் நாளைய அரசியல் களம் பற்றி விளக்குகிறது துப்பறிவாளன்.